குத்தாலத்தில் புதிய பேருந்து நிலையம் கட்டுவதற்கான அடிக்கல் நாட்டு விழா பூமி பூஜையில் காலணி அணிந்து நின்றதை உணர்ந்த பின் காலணியை கழட்டி பூஜையில் பங்கேற்ற அமைச்சர் கே என் நேரு, மறைந்த அமைச்சர் கோசிமணி சிலைக்கு மாலை அணிவித்து காரில் புறப்பட்ட போது வழிமறிக்க முயன்ற குடிமகன்களால் பரபரப்பு ஏற்பட்டது. மயிலாடுதுறை மாவட்டம் குத்தாலம் தேர்வுநிலை பேரூராட்சியில் நகராட்சி நிர்வாகத்துறை அமைச்சர் கே என் நேரு, பிற்படுத்தப்பட்டோர் நலத்துறை அமைச்சர் சி வி மெய்யநாதன் ஆகியோர் கலைஞர் நகர்ப்புற மேம்பாட்டு திட்டத்தின் கீழ் இரண்டு புள்ளி ஒன்பது ஆறு கோடி ரூபாய் மதிப்பீட்டில் நவீன வசதிகளுடன் கூடிய பேருந்து நிலையம் கட்டிடம் கட்ட அடிக்கல் நாட்டி பூமி பூஜை செய்தனர். இந்த நிகழ்ச்சியில் பேசிய அமைச்சர் கே என் நேரு கூறுகையில், தமிழகத்தில் உள்ள நானூற்று எழுபத்தி ஒன்பது பேரூராட்சிகள் கூட்டு குடிநீர் திட்டம் செயல்படுத்தப்பட்டு வருகிறது. பேரூராட்சிகளுக்கு ஒவ்வொரு ஆண்டும் மூன்றாயிரத்து எண்ணூறு கோடி வழங்கப்பட்டுள்ளது. நகராட்சிகளில் நூற்று ஐம்பத்தி எட்டு இடங்களில் புதிய பேருந்து நிலையம் கட்டப்பட்டு வருகிறது. பதினேழாயிரம் கிலோமீட்டர் அளவிற்கு சாலைகள் போடப்பட்டுள்ளது. திமுக ஆட்சியில் ஒன்று புள்ளி மூன்று பூஜ்ஜியம் கோடி மக்களுக்கு கூட்டு குடிநீர் வழங்கப்பட்டுள்ளது. எழுபத்தி எட்டு லட்சம் மக்களுக்கு குடிநீர் வழங்க பணிகள் நடைபெறுகிறது. இந்த பணிகள் நிறைவடைந்தவுடன் ஆறு கோடி மக்களுக்கு கூட்டு குடிநீர் வழங்கப்பட்டிருக்கும். முதலமைச்சர் ஆண்டிற்கு இருபத்தி ஐந்தாயிரம் கோடி நகராட்சித்துறைக்கு வழங்குகிறார். அதில் பதினேழாயிரம் கோடி வளர்ச்சி திட்ட பணிகளுக்கு பயன்படுத்தப்படுகிறது. குத்தாலம் பேரூராட்சியில் ஐந்து ஆண்டுகளில் முப்பத்தி ஆறு கோடியே பதினெட்டு லட்சம் மதிப்பீட்டில் வளர்ச்சி திட்ட பணிகள் மேற்கொள்ளப்பட்டுள்ளது. உள்ளாட்சித்துறைக்கு தமிழக முதல்வர் ஐம்பத்தி ஓராயிரம் கோடி வளர்ச்சி திட்ட பணிகளுக்கு நிதி ஒதுக்கீடு செய்கிறார். மயிலாடுதுறை புதிய பேருந்து நிலையம் நுழைவு வாயில் பகுதியில் இடம் பத்திரம் பதிவு செய்யப்பட்டவுடன் ஒரு மாத காலத்திற்குள் பேருந்து நிலையம் மக்கள் பயன்பாட்டிற்கு கொண்டு வரப்படும் என்றார். தொடர்ந்து குத்தாலம் திமுக அலுவலகம் அருகே உள்ள மறைந்த முன்னாள் அமைச்சர் கோசி மணி உருவச்சிலைக்கு மாலை அணிவித்து மரியாதை செய்த அமைச்சர் கே என் நேரு காரில் புறப்பட்ட போது திடீரென குடிமகன் ஒருவர் மதுபோதையில் காரை வழிமறிக்க முயன்றார். உடனடியாக அங்கிருந்த போலீசார் குடிமகனை அப்புறப்படுத்தினர். இதனால் பரபரப்பு ஏற்பட்டது. முன்னதாக அடிக்கல் நாட்டு விழா பூமி பூஜையில் அமைச்சர் கே என் நேரு காலணி அணிந்தவாறு பங்கேற்ற நிலையில் சிறிது நேரத்தில் காலணி அணிந்திருப்பதை உணர்ந்த பின் காலணியை கழட்டிவிட்டு பூஜையில் பங்கேற்றது குறிப்பிடத்தக்கது.
ஒரு பஸ் ஸ்டாண்டு வேணும்னு வந்து கேட்கும்போது எல்லாம் கேட்கும்போது சொன்னார், உங்கள் ஊருக்கு இல்லாதாயா, எது வேணாலும் நீங்கள் எடுத்துங்க அப்படின்னு சொல்லி சொன்னான். அப்போ தான் இந்த இடத்த நம்முடைய மாவட்ட ஆட்சித்தலைவரிடம் சொல்லி, மாவட்ட ஆட்சித்தலைவர், இதுக்கு முன்னால் இருந்த மாவட்ட ஆட்சித்தலைவர் அவர் தான் இதை ஒதுக்கி தந்தார். இந்த இடத்தை ஒதுக்கி தந்தார். நான் கூட்டுறவுத்துறை அமைச்சராக இருந்தபோது இந்த லைப்ரரி கட்டப்பட்டது என்று அண்ணன் கல்யாண கல்யாணம் அவர்கள் சொன்னார்கள். அன்றைக்கு தான் கூட்டுறவுத்துறையில் அந்த இடம் கொடுத்தீர்கள் என்று சொன்னார்கள். இந்த இடம் கூட பெரிய கருப்பன் அவர்களிடம் கேட்டிருக்கிறோம், வேறு இடம் மாற்று இடம் தருகிறோம். எனவே இந்த இடத்தையும் இந்த பஸ் ஸ்டாண்டு பெரிதாக வருவதற்கு ஏன்னா நானும் பெரிய கருப்பன்ட்ட பேசி பஸ் ஸ்டாண்டு உருவாகுவதற்கு எல்லா பணிகளையும் நிச்சயமாக இந்த குத்தாலத்திற்கு செய்வது எங்களுடைய கடமை. ஏனென்றால் எங்களுடைய ஆசானாக விளங்கிய கோசிமணி அவர்களுக்கு மிகவும் பிடித்தமான இடம் இந்த இடம். எனவே நான் ஒன்றை சொல்கிறேன், இந்த கலைஞர் அண்ணன் கோசிமணி அவர்கள் உள்ளாட்சித்துறை அமைச்சராக இருந்தார். அண்ணன் தளபதி இன்றைக்கு இருக்கிற முதலமைச்சர் அவர்கள் உள்ளாட்சித்துறை அமைச்சராக இருந்தார்கள். ரெண்டு துறையும் சேர்த்து, ஊரகத்துறையும் மா நகரத்துறையும் சேர்ந்து பார்த்தவர். அவருடைய காலத்தில் நடைபெற்ற பணிகளைப் போலவே இன்றைக்கு அவர் முதலமைச்சராக இருக்கிற காரணத்தால் நானூற்றி எண்பது பேரூராட்சிகள் இருக்கிறது, நானூற்றி எழுபத்தி ஒன்பது பேரூராட்சிகள் என்று இருக்கிறது.
எதை இங்கேயே விட்டுட்டே இருக்கான், நவுத்த சொல்லண்டா அவனை. உஸ்ஸுன்னு சவுண்டு கேட்குது.
அனைத்து பேரூராட்சிகளிலும் கூட்டு குடிநீர் திட்டம் சொந்த நிதியிலிருந்து அவர்களுடைய நிதியிலிருந்து உருவாக்கப்பட்டதும், அந்த குவாட் போர்டு மூலமாக கொடுக்கப்பட்ட தண்ணீரும் கூட்டு குடிநீர் திட்டமும், அதை தாண்டி ஒவ்வொரு நூற்றுக்கும் மேற்பட்ட பேரூராட்சிகளுக்கு ஒவ்வொரு பேரூராட்சிக்கு இருபது கோடி ரூபாய் அவர்களே போர் போட்டு அவர்களே தண்ணீரை பாதுகாக்கப்பட்ட குடிநீர் வழங்குவதற்காக நம்முடைய முதலமைச்சர் அவர்கள் வழங்கி இன்றைக்கு தமிழ்நாட்டிலே பேரூராட்சிகள் எல்லாம் தான் குடிதண்ணீர் தட்டு இல்லாமல் தருகின்ற அந்த பணியை நாங்கள் செய்திருக்கிறார் நம்முடைய அரசு.
ஏய் போதும்டா போடா.
அதோடு மட்டுமல்ல, இந்த மாதிரி பஸ் ஸ்டாண்ட் இருக்கிற மாதிரி இருபத்தி இடத்துக்கு மேலே இடம், இருபதுக்கு மேற்பட்ட இடங்களிலே புதிய பேருந்து நிலையங்கள், பதிய பழைய பேருந்து நிலையங்களை புதுப்பிப்பது புதுப்பிப்பது, புதிய மார்க்கெட் கற்றுக் கொடுப்பது, பழைய மார்க்கெட்டை தரம் உயர்த்தி தருவது, சாலைகளை போடுவது, ஸ்ட்ரீட் லைட்ஸ் கொடுப்பது என்றெல்லாம் இன்றைக்கு பேரூராட்சிகள் எந்த காலத்திலும் இல்லாத அளவிற்கு நம்முடைய தளபதியுடைய ஆட்சியிலே இன்றைக்கு ஒவ்வொரு ஆண்டும் மூவாயிரத்தி எட்நூறு கோடி, இந்த ஆண்டு மூவாயிரத்தி எட்நூறு கோடி, நானூற்றி எண்பது பேரூராட்சிகளுக்கு மூவாயிரத்தி எட்நூறு கோடி நம்முடைய முதலமைச்சர் வழங்கியிருக்கிறார்கள். அதிலே தான் இந்த பணிகள்லாம் பல இடங்களிலே நடைபெற்று கொண்டிருக்கிறது. ஆறு பேரூராட்சிக்கு மட்டுமல்ல, நகராட்சியிலும் இதுவரை கிட்டத்தட்ட நூற்றி ஐம்பத்தி எட்டு இடங்களிலே தமிழ்நாடு முழுவதும் பேருந்துகள் நிலையங்கள் கட்டப்பட்டு வருகிறது, கட்டப்பட்டு முடித்து திறக்கப்பட்டிருக்கிறது. அதே மாதிரி மார்க்கெட் கட்டப்பட்டிருக்கிறது, அதே மாதிரி கழிவறைகள் கட்டப்பட்டிருக்கிறது, மழைநீர் வடிகால்கள் கட்டப்பட்டிருக்கிறது, சாலைகள் புதுப்பித்து பதினேழாயிரம் கிலோமீட்டர்கள் சாலைகள் போடப்பட்டிருக்கிறது. இது நகராட்சி துறையிலும் பேரூராட்சியிலும் பதினேழாயிரத்தி எழுநூத்தி பதினேழு கிலோமீட்டர் அளவுக்கு சாலைகள் போடப்பட்டிருக்கிறது. இன்னும் சொல்ல போனால் கூட்டு குடிநீர் திட்டம் தமிழ்நாட்டிலே தலைவர் கலைஞர் அவர்கள் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ரெண்டிலே தமிழ்நாடு கூட்டு குடிநீர் குடிநீர் வடிகால் வாரியத்தை தொடங்கினார்கள். அவர் தொடங்கிய காலத்திலிருந்து எழுபத்தி ரெண்டிலிருந்து இன்று வரை நாற்பது ஐம்பது ஆண்டு காலத்திற்கு தமிழ்நாட்டில் வெறும் நாலு கோடி இருபத்தி எட்டு லட்சம் மக்களுக்கு தான் கூட்டு குடிநீர் திட்டத்தின் மூலமாக பாதுகாக்கப்பட்ட குடிநீர் வழங்கப்பட்டது. இப்போது இந்த ஆட்சியிலே கலைஞருடைய நம்முடைய தளபதியுடைய ஆட்சியிலே ஒரு கோடி முப்பது லட்சம் பேருக்கு புதிதாக வழங்கப்பட்டு விட்டது.
ஆஃப் பண்ணி வைங்க அவரு.
எழுபத்தி ஏழு லட்சம் பேருக்கு இப்போது நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. விரைவிலே இந்த கூட்டு குடிநீர் திட்டம் அது நிறைவேற்றப்பட்டு ஆறு கோடி மக்களுக்கு மேலாக பாதுகாக்கப்பட்ட குடிநீர் திட்டம் நம்முடைய ஆட்சியிலே தளபதியுடைய ஆட்சியிலே வழங்கப்பட்டுவிடும். அதுவும் எப்படி எங்களுக்கு உத்தரவிட்டிருக்கிறார்கள் சொன்னால், மதுரையில் நேற்று மூவாயிரம் கோடி ரூபாய் அளவில் கூட்டு குடிநீர் திட்டம் திறந்து வைத்தார்கள். திறந்து வைத்த போது எங்களிடம் கேட்டார், ஏதாவது சும்மானாச்சும் டேங்கை கட்டிட்டு என்னை திறக்க சொல்லக்கூடாது, நீ எவ்வளவு பேருக்கு நீங்கள் கொடுத்துருக்கீங்க பைப் லைன் கேட்டார். ரெண்டு லட்சத்தி ஐம்பத்தி ஏழாயிரம் குடும்பங்களுக்கு பைப் லைன் கொடுக்கப்பட்டு விட்டது. எழுநூற்றி ஐம்பது குடும்பம், ஏழாயிரத்தி ஏழு எழுபத்தஞ்சாயிரம் குடும்பங்களுக்கு ஊரக குடிநீர் திட்டங்கள் பூரா வழங்கப்பட்டிருக்கிறது என்று சொன்னவுடன் தான் திறந்து வைத்தார். கோவை, திருச்சி, சென்னை, அதே போல் மதுரை, சிவகங்கை மாவட்டம், ராமநாதபுரம் மாவட்டம், திண்டுக்கல் மாவட்டம், தூத்துக்குடி மாவட்டம், அங்கே இருக்கின்ற நம்முடைய கன்னியாகுமரி மாவட்டம் என்று அனைத்து இடங்களிலுமே பாதுகாக்கப்பட்ட குடிநீர் திட்டங்கள் புதிதாக தொடங்கப்பட்டு வழங்கப்பட்டு வருகிறது. ஒகேனக்கல் இரண்டாவது திட்டமும் நமது திருவண்ணாமலை திட்டமும் திட்ட அறிக்கையில் இருந்து கொண்டிருக்கிறது. விரைவிலே அதுவும் தொடங்குமானால் நூறு சதவீதம் கூட்டு குடிநீர் திட்டம் மூலமாக பாதுகாக்கப்பட்ட குடிநீர் வழங்கப்பட்டுவிடும் என்பதையும் தெரிவித்து, இந்த துறை ஒரு ஆண்டுக்கு கிட்டத்தட்ட இருபத்தி ஐயாயிரம் கோடி நம்முடைய முதலமைச்சர் வழங்குகிறார்கள். இருபத்தி ஐயாயிரம் கோடியில சம்பள பணம் அப்படி இப்படி போகின்ற போது நேரடியாக வளர்ச்சி திட்டங்கள் என்று வருகிற போது பதினேழாயிரம் கோடி வளர்ச்சி திட்டங்களாக வருகிறது. அது அந்நியில் நமது வங்கியின் மூலமாகவும் நபார்டு மூலமாகவும் ஜப்பான் வங்கியின் மூலமாகவும் கடன் பெற்று இந்த தொகுதி இந்த துறைக்காக வருடந்தோறும் கிட்டத்தட்ட ஒரு ஏழு எட்டாயிரம் கோடி கடன் பெற்று அந்த தொகையும் செலவு செய்யப்பட்டிருக்கிறது. இதையெல்லாம் நான் சொல்வதெல்லாம் அரசு மட்டும் செலவு செய்கிற தொகை. ஆக தனியில் இந்த பேரூராட்சி என்றால் அவருடைய சொந்த வருவாய் இருக்கிறது. அந்த வருவாயிலே அவர்கள் செய்ய செய்கிற செலவு என்பது தனி, அரசாங்கம் மட்டும் தருகின்ற பணம் என்பது இந்த பணம். எனவே இந்த குத்தாலத்தில் இந்த பேரு பேருந்து நிலையம் வந்து அடிக்கல் நாட்டுவதிலே நாங்கள் பெருமகிழ்ச்சி அடைகிறோம். இந்த குத்தா இந்த பேரூராட்சிக்கென்று சாலை பணிகள், பள்ளி மேம்பாட்டு பணிகள் என்றும் கிட்டத்தட்ட முன்னூற்றி அறுபத்தஞ்சு லட்சம் முன்னூற்றி அறுபத்தஞ்சு லட்சத்தி ஐம்பத்தி ஒன்பதாயிரமும், சாலை பணிகள் நவீன எரிவாயு தகன மேடை பதிமூணு இடங்களில் எண்ணூற்றி இருபத்தி ஏழு லட்சமும், அதே போல் சாலை பணிகள், புதிய வணிக வளாகம் கட்டுதல், பள்ளி மேம்பாட்டு பணிகள் மற்றும் இதர பணிகள் பன்னெண்டு பணிகள் எண்ணூற்றி இருபத்தெட்டு லட்சமும், அதே போல் சாலைகள், குளங்கள் மேம்பாட்டு பள்ளிகள் மேம்பாடு மற்றும் புதிய பாலம் கட்டுதல், தோப்பு தெரு மற்றும் இதர பணிகள் பதினாலு பணிகள் ஆயிரத்தி பதினெட்டு லட்சமும், புதிய பேருந்து நிலையம் கட்டுதல், சாலைகள் அமைத்தல், நாய் கருத்தடை மையம் கட்டுதல், பள்ளி மேம்பாட்டு பராமரிப்பு பணிகள் மற்றும் இதர பணிகள் ஏழு பணிகள் ஐநூற்றி எண்பது லட்சமும், ஆக மொத்தம் முப்பத்தாறு கோடியே பதினெட்டு லட்சம் பதினெட்டு லட்சத்தி எண்பத்தஞ்சாயிரம் இந்த குத்தாலம் நகராட்சிக்கு பேரூராட்சிக்கு மட்டும் வழங்கப்பட்டிருக்கிறது. எனவே இந்த பணி இந்த அளவுக்கு பணிகள் வந்து நகராட்சியாக இருந்தாலும் ஊரகத்துறை இருந்தாலும் வருஷத்துக்கு ஒரு லட்சம் வீடுகள் கட்டுகிறார். பட்டா தருவது மட்டுமல்ல, ஆண்டுதோறும் ஒரு லட்சம் வீடுகள், இப்போது ரெண்டு லட்சம் வீடுகள் முடிய போட்டு மூணாவது லட்சம் வீடுகள் கொடுப்பதற்கு நம்முடைய ஊரகத்துறையின் மூலமாக செய்திருக்கிறார்கள். உள்ளாட்சித்துறையிலே, ஒன்றுபட்ட உள்ளாட்சித்துறையிலே கிட்டத்தட்ட ஐம்பதாயிரம் கோடி, ஐம்பத்தி ஓராயிரம் கோடி ஆண்டுதோறும் வழங்கி வருகிறார் நம்முடைய முதலமைச்சர். தமிழ்நாட்டிலே அதிகமான பள்ளி கல்வித்துறைக்கு நாற்பத்தி எட்டாயிரம் கோடி என்று சொன்னால் ஒன்றுபட்ட உள்ளாட்சிக்கு ஐம்பத்தி ஓராயிரம் கோடி கிட்டத்தட்ட நம்முடைய முதலமைச்சர் வழங்கி வருகிறார்கள். எனவே சட்டமன்ற உறுப்பினர்கள், அமைச்சர் பெருமக்கள் எல்லாம் என்ன பணி கிடைத்த கேட்டாலும் அந்த பணிகளை நிறைவேற்றுகிற ஒரு துறையாக நம்முடைய முதலமைச்சர் அவர்கள் வழங்கி வருகிறார்கள். அந்த வகையிலே தான் இந்த குத்தாலம் பேரூராட்சியிலே இன்றைக்கு பணி தொடங்கப்பட்டிருக்கிறது. சிறந்த முறையிலே விரைவிலே கட்டி மக்கள் பயன்பாட்டிற்கு கொண்டு வர வேண்டும் என்று உங்களை எல்லாம் அன்போடு வாழ்த்தி வருகை இந்த நிகழ்ச்சியிலே கலந்து கொண்டிருக்கிற ஒன்றிய நகர பேரூர் கழக செயலாளர்கள், பொதுமக்கள், இங்கு இருக்கிற இந்த வியாபாரிகள் அனைவருக்கும் இந்த துறையின் சார்பாக என்னுடைய வணக்கத்தை நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். வணக்கம், நன்றி.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மறக்காம கமெண்ட் பண்ணுங்க.